கருப்பு கவுனி அரிசியில் கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளருக்கு கருப்பு கவுனி அரிசி, ஒரு டம்ளருக்கு இட்லி அரிசி இல்லைன்னா ரேஷன் அரிசிங்க ஊற வச்சு நல்லா ஒரு 2-3 டைம் கழுவிட்டு அந்த அரிசியிலேயே நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இப்போ நைட்டுக்கு டிஃபன் செய்யணும்னா நீங்கள் மத்தியானம் ஊற வச்சிட்டிங்கன்னா அரிசி சாஃப்டாக இருக்கும். அப்போ கொழுக்கட்டையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஊறிடுச்சு. இந்த அரிசி எடுத்து நம்ம கிரைண்டரில் ஆட்ட வேண்டாம், மிக்சி ஜாரே போதும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை அரைச்சிக்கலாம். அரிசி அரைக்கிறப்ப தண்ணி நிறையா சேர்த்தக்கூடாது. ஒரு ஸ்பூனுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தி நைஸாக அரைக்காமல் தண்ணி நிறையா சேர்த்தாமல் அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்தி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூனுக்கு உளுந்து, கொஞ்சமாக கடுகு சேர்த்தி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாங்க. இப்போ விதை நீக்கின வரமிளகாயை ஒரு 3 காய் சேர்த்தி அதையும் எண்ணெயில் வறுத்துக்கலாங்க. இப்போ வறுத்த நிலக்கடலை இருந்தால் இந்த கொழுக்கட்டை செய்கிறப்ப இந்த மாதிரி வறுத்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கிறாங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் ஒரு 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு 2 மூடி தேங்காய் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மாவு பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தானது. பாத்திரத்தில் வெந்துட்டுருக்கு. இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.